தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் 40 நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாள்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன்பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதலாம் வாரம் மார்ச் 9ஆம் தேதி 2025 வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவரை என்ன பண்ணுறாரு? சாத்தானால் சோதிக்கப்படுறாரு. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏசப்பா 40 நாட்கள் என்ன பண்ணார்? உண்ணா நோன்பு இருந்தார். 40 நாள் எதுவும் சாப்பிடல. ஓகேங்களா? ஏன்னா அவர் கடவுள் மேலே அவ்வளோ நோன்பு இருந்தார். ஓகேங்களா? அந்த டைமில் சாத்தான் பாருங்களேன், அவருடைய மைனஸ் பாயிண்ட் வீக்னஸை வந்து சோதிக்கிறான். டேய், நோன்பு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போனா கண்டிப்பாக பசிக்கும்ல, ஸோ இந்த சாப்பிடு அப்படிங்குது. அதுவும் நோன்பு இருக்கும்போது எந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க?
ஏதோ ஒரு இடத்துல அந்த டைமில் நம்ம மனசெல்லாம் ரொம்ப தாழ்ந்து போயிருக்கும். ஓகேங்களா? சாப்பிடாம இருக்கும்போதெல்லாம் ரொம்ப அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா கேட்குது, இந்தா இந்த இடமெல்லாம் உனக்கு தான், இந்த வீடெல்லாம் உனக்கு தான், இந்த மாளிகையெல்லாம் உனக்கு தான், என் காலில் மட்டும் விழுந்து கேளு, இதெல்லாமே எடுத்துக்கலாம் அப்படிங்குது. அந்த வீக்னஸையும் டச் பண்ணுது. அதுவும் முடியல. கடைசியாக என்ன சொல்லுது, வா கோபுரத்து மேலேருந்து நீ கீழே குதி, அதான் உங்கள் கடவுள் இருக்கார்ல, அவர் வானத்தோர் அனுப்பி காப்பாற்றுவார் அப்படிங்குது. ஆனால் இன்றைய நற்செய்தியில் உள்ள அர்த்தங்களில் உள்ளார பூந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நிறையா விஷயம் புலப்படும். என்ன அப்படின்னா, சாத்தானுடைய சோதனைகள் எவ்வளவு வந்தாலும் ஏசப்பா என்ன பண்ணுறாரு, இறை வார்த்தையால் அடிக்கிறாரு. பேயோட ஒவ்வொரு செயலையும் இறை வார்த்தையால் அடிக்கிறாரு. ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம், சாத்தான் ஒருவேளை 3 சோதனை தான் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா? நினச்சி பாருங்கள், 40 நாள் நமக்கு ஒரு நாளில் ஒரு மணி நேரத்துலேயே 3 சோதனையும் வருது. அப்போ சாத்தான் எப்படிப்பட்ட சோதனை பண்ணியிருப்பான்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அத்தனை சோதனையில இருந்தும் ஏசப்பா வெளியில் வந்ததுனால தான் என்ன பண்ண முடிஞ்சது, அவரால் அடுத்து மேற்கொண்டு கடவுளுடைய பணியை வந்து முழுசாக செய்ய முடிஞ்சது. ஆக்சுவலி அவரே கடவுள் தான், பட் மனிதனாக பிறப்பெடுத்திருக்காரு இல்லையா, நமக்கு காட்டுறாரு, நீ மனிதனாக இருக்கடா, நீயும் இந்த மாதிரி போகணும்னா இந்த மாதிரி தவம் இரு, நோன்பு இரு அப்படின்னு சொல்லி நமக்கு விளக்குற அவர் செஞ்சு காட்டுறாரு. ஓகேங்களா? நீங்கள் உடனே அவர் மனுஷன் கடவுள் அப்படின்லாம் போயிடாதீங்க. ஓகேங்களா? மனிதனாக இருக்கிறவங்க எப்படியெல்லாம் நடந்தால் நம்மளாலையும் சாத்தானை வெல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பைபிளில் 3 பேர் நோன்பு இருந்ததாக காட்டியிருக்காங்க. யார்? நம்ம மோசே, அப்புறம் எலியா, அப்புறம் யார்? நம்ம ஏசப்பா. ஸோ ஒவ்வொருத்தரும் நோன்பு இருக்கும்போது, நோன்பு இருந்துட்டு வெளியில் வரும்போது அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான பவர்ஸோடு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 40 நாள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு 2-3 விஷயத்த வந்து வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கடவுள் மேலே முழு பாரத்தையும் இறக்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன நடக்கும், நமக்கும் ஏசப்பா மிகப்பெரிய கிஃப்ட்டு ஏதாவது கொடுப்பாரு. ஓகேங்களா? அப்போ நினைப்பீங்க, ச்சே இந்த 40 நாள்னால எனக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைப்போம். ஓகேங்களா? ஸோ சாத்தானால் சோதிக்கப்படாமல் நம்ம நாமளே பாதுகாப்போம். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.